தலைவர், கணிப்பொறித்துறை தலைவர், நம்முடைய பாடசாலையில் நிறைய ஆண்டுகளாக படிக்கிறாங்க. சிவாய நம. அவர்கள் நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தில் திருமுறை பேராசிரியர், திருவாவடுதுறை ஆதீனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பேராசிரியர். எந்த ஊரில்? கணபதி பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, கேரளா பார்டரில். அங்கே வந்து பேராசிரியராக இருக்கிறாங்க. அவர்களுடைய உரை கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈரோடு தொண்டர் சீர்பரவார் திருவடிகளே சரணம். சம்பந்த சரணாலயர் திருவடிகளே சரணம்.
நீங்கள் 95 97 பாடலாம்.
ஆரூர் அடிகள் திருவடிகளே சரணம் சரணம்.
97 ஈஸியாக மோகனராகம்.
கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இன்று குருவருளாலும் திருவருளாலும் மாணிக்கவாசகர் பெருமான் அருளி செய்த திருச்சதகத்துல ஆனந்தியாதீதம் அப்படிங்கிற தலைப்புல 97வது மந்திரம். முதல்ல மந்திரத்தை பார்க்கலாம். உடையநாதனே போற்றி, நின்னலால் பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்று இனி உடையனோ பணி போற்றி, உம்பரார் தம்பரா பரா போற்றி, யாரினும் கடையனாயினேன் போற்றி, என் பெருங்கருணையாளனே போற்றி, என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி, ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே அப்படிங்கிறது அந்த 97வது மந்திரம். அதாவது இதை எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து எங்களெல்லாம் வளர்க்கறதுக்கு ஐயா எப்பவுமே வந்து நெறி கொடுத்துட்டே இருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. குழந்தைக்கு எப்படி ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்களோ அது மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால 6 படிநிலையில பேச சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதன்படி முன்னுரையாக இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மந்திரம் வந்து என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, உன்னை சார்ந்த என்னை கைவிடாதே அப்படின்னு வேண்டியிருக்கிறார் 96வது மந்திரத்துல. இந்த மந்திரத்துல நீ என்னை கைவிட்டுட்டேன்னா நான் யாரை போய் அடையிறது, அதை சொல்லு முதல்ல அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த இறைவனை கேட்குற மாதிரி இந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. இதுல இருக்கக்கூடிய சில சொற்களுக்கு பொருள் பார்க்கலாம். அதுக்கு பத உரைன்னு பேரு. உம்பரார் அப்படின்னா மேல் உலகத்தவர் அப்படின்னு பொருள். தம்பராவரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அப்படின்னா தேவர்களை விட மேலானவர் அப்படின்னு பொருள். போற்றி போற்றி அப்படிங்கிற சொல் வந்து வார்த்தை வந்து நிறைய முறை வருது இந்த மந்திரத்துல. அதாவது இதுக்கு வணக்கம்னு ஒரு பொருள், காப்பாற்று அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு ஐயா சொல்றாங்க. உடையநாதனே அப்படின்னு இருக்கு. உடையநாதனேன்னா என்னை அடிமையாக கொண்டவனே, அடிமையாக உடையவனே அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர். நின்னலால் அப்படின்னா நீ இல்லை என்றால், பணி அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு மந்திரத்தை பணி அப்படின்னா வேலை செய்யறதுங்கிற மாதிரி பொருள் இருக்கும். தமிழுடைய அழகே என்னன்னா அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் எடுத்துக்கணும். இந்த இடத்துல பணி அப்படிங்கிறதுக்கு கூறுவாயாக அப்படின்னு பொருள். அடுத்தது இந்த மந்திரத்தினுடைய தெளிவு என்ன, முழுசா என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம்.
இது வந்து எல்லா மந்திரத்தை போல நேரடியாக வரிசையா அப்படி பொருள் வராது. ஐயா வந்து அதுக்குரிய கொண்டு கூட்டுங்கிற முறையில வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா, இறைவா முதலும் இறுதியுமாக விளங்குகின்றவனே உனக்கு வணக்கம், இல்லை நீ என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்றார். மேல் உலகத்தவர்க்கு மேலான பரம்பொருளாக இருப்பவனே உன்னை வணங்குகின்றேன், என்னை காப்பாற்று அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் அனைவரிலும் கடைசியானவனாக இருக்கிறேன். ஆமா, எல்லாரோடையும் இந்த வகுப்புலேயே நான் தான் கடைசியானவனாக இருக்கிறேன், உன்னை வணங்குகின்றேன் அப்படின்னு பொருள். பேரருள் காட்டுபவனே உன்னை வணங்குகின்றேன். சிறியவனாகிய என்னை உனக்கு அடிமை கொண்டாய், உன்னை வணங்குகின்றேன். என்னை அடிமை கொண்டவனே, என் தலைவனே, என்னுடைய தந்தையே, உன்னை வணங்குகின்றேன். எனக்கு ஆதரவாக உள்ள பற்றுக்கோடு, அதாவது நான் எதை பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும், உன்னை அன்றி எனக்கு வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நீயே சொல்லு அப்படின்னு கேட்குற மாதிரி உனக்கு வணக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இறைவா உங்க கருத்து என்ன அப்படின்னு நான் உன்னை கேட்டாலும், நீ நான் அடிமை கொண்டேன், நீ கைவிட்டுட்டாலும் நீயே சொல்லு என்ன பண்றது அப்படின்னு கேட்குற மாதிரி, அதுக்கு நான் அப்படி கேட்டாலும் நீங்களும் இதைத்தான் சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. அடுத்த பகுதியாக வந்து இந்த மந்திரத்துல விளக்கங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு வரியா நம்ம படிக்கலாம். இந்த மந்திரத்துல வந்து நிறைய போற்றிகள் வருதுன்னு நான் முதலே சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த போற்றிகள் வந்து அளவற்ற ஆர்வத்தால் சொல்லப்பட்டது. யாரை வந்து நம்ம காப்பாத்துன்னு கேட்போம் அப்படின்னா, நம்மளை விட மேலானவங்கள் நமக்கு வந்து எப்பவுமே ஆதரவு தருவாங்க அப்படின்னா அவங்ககிட்ட தான் நம்ம காப்பாற்று, வணக்கம். பெரியவங்களை பார்த்தா நீங்க குழந்தைங்களாம் வணக்கம் சொல்லி பழகி இருக்கிறீங்க இந்த குருகுலத்துல வந்து. அப்போ எப்போ சொல்வீங்கன்னா, நம்மளை விட மேலான குருவார்களை பார்க்கும்போது நம்ம வணக்கம் சொல்றோம். அப்போ அது மாதிரி இந்த மாணிக்கவாசகர் தன்னுடைய ஆர்வத்தால் இறைவனை நோக்கி வணங்கு, காப்பாற்று அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நிறைய போற்றிகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆதியும் அந்தமும் ஆயினாய். ஆதியும் அந்தமும், ஆதினா முதல், அந்தம்னா கடைசி. அதாவது எல்லா பொருளும் தோன்றுவதற்கு ஒடுங்குவதற்கும் கடைசியா ஒடுங்குவதற்கும் நீ காரணமாக இருக்கிறாய். முன்னாடி சிவகுமார் அண்ணா சொன்ன மாதிரி ஆனந்த கூத்து, ஞான நடனம் நம்ம இப்ப காலையில பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இறைவனுடைய கூத்து நடக்கும்போதுதான் ஒவ்வொரு உயிர்களுடைய தோற்றமும் அதனுடைய ஒடுக்கமும் நடைபெறும். அப்ப அதற்கு காரணமாக இருப்பது யாருன்னா சிவபெருமான் தான் அப்படிங்கிறார். உம்பரா தம்பரா பரா அப்படின்னா இறைவன் வந்து தேவர்கள் எல்லாம் ஒருத்தனாக இருக்கிறோம். இதே கருத்தை தான் வந்து அண்ணாவும் சொன்னாங்க. அதாவது தேவர்கள் மாதிரி இந்திரன், அக்னி தேவன், அந்த மாதிரி ஒரு தேவர்களை ஒரு தெய்வமா நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அது அப்படி கிடையாது. அதை வந்து மாற்றுறதுக்காக தான் இந்த வரி. அதாவது உம்பரா தம்பரா பரா அப்படின்னா தேவர்களை விட மேலானவன் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கெல்லாம் குழந்தைங்களா இருக்கிறதுனால உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா யார்? முதல் மனிதர் யார்? பிரசிடென்ட். அவருக்கு மேலானவர் யாராவது இருக்காங்களா? பிரசிடென்ட்னு சொல்லியிருக்கிறாங்க, கைத்தட்டுங்களேன் யுஎஸ்விக்கு. ஓகே, அப்போ பிரசிடென்ட், அதாவது பிரசிடென்ட்னா ஜனாதிபதி. ஜனாதிபதியை விட மேலானவர் யாராவது இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல முதல் மனிதர் யாரு?
முதலமைச்சரா? கவர்னர், கரெக்ட். அவருக்கு மேலானவங்க யாராங்க இருக்கிறாங்களா? அப்போ அது போல ஜனாதிபதிக்கு மேலானவர் இந்தியால கிடையாது, அவர் தான் முதல் மனிதர். அதே போல யாருக்குமே மேலானவர் ஒருத்தர் இல்லாதவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. அதான் உம்பரா தம்பராபரா அப்படின்னு பொருள். அதே போல யாரினும் கடையான் ஆகினேன் அப்படின்னா யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேன் அப்படின்னு மாணிக்கவாசகரே சொல்றார். அதாவது தன்னை அடியன் என்றது தன்னை வந்து இறைவனோட ஒப்பிட்டு இறைவனுக்கு அடிமைன்னு சொல்றாரு. நாம நினைச்ச கூடாது நமக்கு அடிமைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம நினைச்ச கூடாது. இறைவனோட ஒப்பிட்டு தான் அதை வந்து தன்னை வந்து அடியன்னு சொல்றாரு. அது எப்படி, அது அப்படி எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு பிரமாணமா வந்து அடுத்த வரியிலே இருக்கு. கருணையாளனே, நீ வந்து கருணையினால் என்னை வந்து அடிமையாக்கி கொண்டாய் அப்படிங்கிறதுனால கருணையாளனேங்கிற வார்த்தை மூலமா அருள் வாக்கின் மூலமா தன்னை இறைவனுக்கு அடிமைங்கிறத நிறுவுறார். அடுத்தது வந்து என்னை நின் அடியனாக்கினாய். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ்ல லீடர் அமைப்பாங்க இல்லையா, வகுப்பறையில எத்தனை லீடர் இருப்பாங்க? 2 லீடர் இருப்பாங்க. மிஸ், கிளாஸ் மிஸ் வந்து வேலை கொடுப்பாங்க. எத்தனை லீடருக்கு வேலை தருவாங்க? இன்னொருத்தர் சும்மாவே வச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ ஒருத்தருக்கு மட்டும்தான் மிஸ் வந்து வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க, ஒருத்தருக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அவங்க இல்லாத போதும் வேலை தருவாங்க இல்லையா? அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி ஒரு மில் அதிபர் இருக்கிறாங்க, வேலைக்கு எடுப்பாங்க, வேலையை அலாட் பண்ணாம வேலைக்கு மட்டும் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் பதவிக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கு துறையை அலாட் பண்ணவே மாட்டாங்க, பதவி கொடுத்துருப்பாங்க, ஆனால் துறை அலாட் பண்ண மாட்டாங்க. அதே போல இறைவா தன்னை பணி கொள்ளுதலை கொள்கிறார். அதாவது எனக்கு வந்து பணி கொடுத்தது, நீ எனக்கு வந்து நீ வேலை கொடுத்துருக்கிற, நீ என்னை அடிவனாக்கினால் மட்டும் இல்லை, எனக்கு வந்து பணியும் கொடுத்துருக்கிற, வேலையும் கொடுத்துருக்கிறாய் அப்படின்னு சொல்கிற. வேலை கொடுக்காம சும்மா வச்சிருக்கிற செகண்ட் லீடரா வச்சிருக்கல, என்னை நீ முதன்மை தன்மையாக கொடுத்து பணியும் கொடுத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்றதுதான் இறைவா என்னை நீ அடியனாக்கினாய் அப்படிங்கிற வரி சொல்றார். அடுத்தது அப்பனே அப்படின்னா அப்பாவை தானே அப்பனேன்னு கூப்பிடுவோம், அப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்பா அப்படின்னா அப்பா சம்பாதிச்ச ஈட்டிய சொத்து அப்பாவுக்கு உரியவை எல்லாமே வந்து மகனுக்கு உரியது இல்லையா? அப்போ இந்த சிவபெருமானை அப்பனேன்னு கூப்பிடுறதுனால சிவபெருமான் எதை கொடுப்பாரு அப்படின்னா அருள் அப்படிங்கிற தேனை வந்து நமக்கு கண்டிப்பா கொடுத்துட்டே இருப்பார். அதை அனுபவிக்கக்கூடிய மகனா எல்லா உயிரும் தான் இருப்பதனால இறைவனை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுறார். பேரானந்தம் இறைவன் தரக்கூடியது ஆனந்தம், பேரானந்தம், பேரருள். அந்த பேரருளை நுகர்வதற்கு உரிமை உடையவனான மகனாக தன்னை கருதுவதனால் அவர் வந்து அப்பனே அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக நின்னலால் பற்று மற்றெனக்கு ஆவது ஒன்று இனி உடையனோ பணி அப்படின்னா உன்னையன்றி எனக்கு வேற பற்று கிடையவே கிடையாது. நான் வந்து எதை நம்புறது அப்படின்னு கேட்டா உன்னை மாத்திரம்தான் நம்ப முடியும், உங்களையெல்லாம் நம்புனா அவ்வளோதான், நடுத்தரில் தான் கொண்டு போய் விடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இறைவனை நம்பினால் என்றும் கைவிடவே மாட்டார். அப்போ அப்படி இருந்தா அப்படி பற்றுறதுக்கு வேற ஏதாவது இருந்தா அதை நீங்களே சொல்லுங்க, எனக்கு தான் தெரியாது வேற யாரை போய் எதை போய் பற்றுறது எதை நம்புவது அப்படின்னு சொன்னா அதை நீங்களே சொல்லுங்க அப்படின்றார். அதுக்கு உதாரணமா என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒரு பெரிய நோய் வந்துருச்சு நமக்கு வச்சுக்கோ. அந்த நோய்க்கு வந்து ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம சிகிச்சை செய்வதற்காக போறோம். அந்த நோய்க்கு வந்து தன்னால தீர்க்க முடியலன்னா மேல் மருத்துவருக்கு இந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்டே இல்லை, அவர் தான் இருக்கிறதுலே டாப்பஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா யாருக்காவது எழுதி தருவாரா? மாட்டாரல்ல, அவர் தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது போல தீராத நோய்க்கு ஒரு டாக்டரிடம் போனா அடுத்த மருத்துவர் யாருன்னு அவர் தான் சொல்லணும். இந்த ஸ்பெஷலிஸ்ட் போனா உங்களுக்கு இந்த நோய் வந்து குணமாகுங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு எழுதி தர்றாங்கல்ல. அது மாதிரி சாமி உனக்கு மேலான ஒரு டாக்டர் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, நான் போய் அவரை போய் பிடிச்சுக்கிறேன். அப்படி ஒருத்தர் இல்லை இல்லை இல்லையா, அப்படி ஒண்ணு இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் இந்த வரி எப்படி இருக்குன்னா, நின்னலால் பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்று இனி இல்லை உடையனே பணி பணி உடையநாதனே, என்னை அடிமையாக உடையவனே நீயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிறைவாக உன்னையன்று எனக்கு இன்பம் பேரானந்தம் தருவது யாருமே இல்லை என்றதனால் இது ஆனந்த அதீத நிலை அப்படின்ற இந்த பதிகம் முதலிய பொருளாக அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பேராசிரியருடைய உரை சிவாயனம் எல்லாரையும் போல அவங்களும் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, என்ன ஒரு மந்திரத்துக்கு தான் பொருள் சொல்லுவோம். நீங்கள் டென்ஷன் ஆகிட்டது தெரியுது, புரியுதா? அதில் இந்த மந்திரத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, போற்றிங்கிற வார்த்தை நிறையா வரும். இந்த போற்றிங்கிற வார்த்தைக்கு தமிழில் ரெண்டு பொருள், ஒன்று வணக்கம், இன்னொன்று என்னை காப்பாற்று அப்படின்னு பொருள். அதனால தான் நம்ம தென்னாருடைய சிவனை பற்றி ஏன் சொல்கிறோம்னா, வணக்கம்னு ஒரு அர்த்தம், என்னை காப்பாற்றுங்கன்னு ஒரு அர்த்தம். அதனால தான் சமஸ்கிருதத்தில் வந்து நமக சொல்கிறோம். நமகன்னா என்ன பொருள்? வணக்கம், என்னை காப்பாற்று. அதாவது நுட்பமான செய்தி என்னன்னா, வணக்கத்துக்கு பின்னால் காப்பாற்று என்ற பொருள் இருக்கிறது, காப்பாற்றுக என்பதுக்கு பின்னால் வணக்கம் இருக்கிறது. இப்போ ஒரு கலெக்டர் இருக்கிறாரு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு நம்ம போகிறோம், அவர் சீரியஸாக ஃபைல் பார்த்துட்டு இருக்கிறாரு. வணக்கம் சார் அப்படிங்கிறோம். அவர் கண்டுக்கிடாம ஃபைல் பார்க்குறாரு, திரும்பவும் வணக்கங்கிறோம். அதுக்கப்புறம் கண்டுக்கல வணக்கங்கிறோம். அதுக்கப்புறம் அவராக என்ன வேணும் சார்னு கேட்குறாரு. நம்ம வணக்கம் தானே சொன்னோம், என்ன வேணும்னு ஏன் கேட்டார்? அப்போ அதுக்கு பின்னால் டிமாண்ட் இருக்குது. வணக்கத்துக்கு பின்னால் என்ன இருக்குது? ஒரு டிமாண்ட் இருக்குது. அதுதான் இந்த இறைவனிடக்கு நமக்கு வணக்கம் சொல்வதனுடைய ரகசியம்ங்கிறாங்க பெரியவங்க. ஒரு கிராமத்தில் ஒரு நாட்டாமல் இருக்கிறாரு. அந்த பண்ணையில் வேலை செய்கிறவன் போய் நாட்டாமல் காலையில் தினத்தந்தி பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறார். அவருக்கு அதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது, படிச்சுட்டு இருக்கிறாரு, தலைகீழாக வச்சு படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நாட்டாமல் வணக்கங்கிறான் பண்ணையில் வேலை செய்கிறவன். ரெண்டாவது தடவை வணக்கம் சொல்கிறான், மூணாவது தடவை வணக்கம் சொல்கிறான். நாட்டாமல் வந்து கணக்கு பிள்ளை தானே, ஒரு கணக்கு பிள்ளை எல்லா தலைமுறைக்கும் கணக்கு எழுதுவார். நாட்டாமல் மாறிக்கிட்டே இருப்பார், யார் மாற மாட்டா? மாற மாட்டார். அந்த கணக்கு பிள்ளை என்ன கணக்கு பிள்ளையில கணக்கு என்ன சொல்கிறான்? அவன் பையனை காலேஜில் சேர்க்கணுமாங்க, 3 நாள் அலைஞ்சிட்டு இருக்கிறான், சரி ஒரு 50,000 கொடுத்து விடு அப்படிம்பாரு. இவன் பணம் கேட்கல, மறந்துடக்கூடாது. அவன் என்னதை மட்டும் சொன்னான்?
இது எங்கள் ஆசிரியர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவன் வணக்கம் மட்டும்தான் சொன்னான், ஆனால் அந்த வணக்கத்துக்கு பின்னால் ஒரு டிமாண்டு இருக்கிறது. இறைவனுக்கு போற்றி சொல்ல சொல்ல நம்முடைய ஃபைல் அவர் எடுக்கிறாரு. இவனுக்கு என்னென்னலாம் டிமாண்டுன்னு பார்த்து அந்த ஃபைலெல்லாம் கிளியர் பண்ணுறாரு என்பதுதான் நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த ரகசியம். அதைத்தான் இதில் போற்றி என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தினார். போற்றி நமக்கு சொல்கிற பழக்கம் இருந்தாலும் ஓகே, நம சொல்கிற ரெண்டுக்கும் ஒரே பலன். அதை இதில் எடுத்து சொல்லி, உன்னை விட்டால் எனக்கு ஒரு பற்றில்லை என்பதை மிக ஆழமாக சொல்லி, உலகியல் உதாரணங்களோட சொல்லி மிக சிறப்பாக செய்தாங்க. நிறைவு, இப்போ நிறைவு மந்திரத்துக்கு வந்துட்டோம். முத்துமீனா அவர்கள்.